Hello friends, welcome to Chettinadu Ammani channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சந்தோஷமாகவும் ஆரோக்கியமாகவும் இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். இன்றைக்கி நான் பார்க்க போகிற பதிவு என்ன அப்படின்னா, நாளைக்கு 17/7/2024 ஆடி முதல் நாள். இந்த ஆடி மாதம் வரக்கூடிய இந்த நாளில் நம்மளுடைய குல தெய்வத்தையும் இஷ்ட தெய்வத்தையும் பெண் தெய்வங்களையும் வழிபடுவது ரொம்ப ரொம்ப சிறப்பு. இந்த ஆடி மாதம் முழுவதுமே பார்த்தீங்க அப்படின்னா தெய்வங்களுக்கு உரிய மாதம். அதனால தான் அப்போ உள்ள பெரியவங்க எல்லாருமே இந்த ஆடி மாதத்தில் எந்த ஒரு சுப காரியங்களும் செய்ய மாட்டாங்க. தெய்வங்களை மட்டுமே நினச்சி வழிபடக்கூடிய இந்த மாதத்தில் பெண் தெய்வங்களுக்கு அதீத சக்தி இருக்கக்கூடியது இந்த மாதம்தான். இந்த மாதத்தில் பெண் தெய்வங்களையும் நம்மளுடைய குலதெய்வ வழிபாடையும் சிறப்பாக நம்மளுடைய வீட்டிலையும் நாம் செய்யணும். குலதெய்வ கோயிலுக்கும் முடிந்தால் போயிட்டு வர்றது ரொம்ப ரொம்ப சிறப்பு. இந்த ஆடி 1ஆம் தேதி நம்ம எப்படியெல்லாம் நம்மளுடைய வீட்டில் வந்து வழிபாடு செய்யலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்க ஆரம்பிக்கலாம் வாங்க. நாளைக்கு ஆடி 1 நம்மளுடைய குலதெய்வத்தை நம்மளுடைய வீட்டுக்கு அழைச்சி நாம் வந்து வழிபடக்கூடிய ஒரு முக்கியமான நாள். அதிகாலையிலே பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எந்திரிச்சு வாசல் கூட்டி மங்களகரமாக வாசலில் தண்ணி தெளித்து கோலம் போட்டு அதுக்கப்புறம் அதில் மஞ்சள் குங்குமம் வைங்க. நிலைவாசலை ரொம்ப அழகாக சுத்தமாக வச்சுக்கோங்க. நிலைவாசலுக்கும் மஞ்சள் குங்குமம் வச்சுக்கோங்க. அதே போல் நம்மளுடைய குலதெய்வத்துடைய பேர் தெரிஞ்சுது அப்படின்னா நீங்கள் குலதெய்வத்துடைய பேரை சொல்லியே நீங்கள் வந்து அம்மா வாங்கன்னு சொல்லலாம். இல்லை அப்படின்னா குலதெய்வத்தோட பேர் தெரியலை அப்படின்னா கூட ஏதாவது பெண் தெய்வங்களை நீங்கள் உங்களுக்கு இஷ்ட தெய்வம் இருக்குமில்ல, அப்படி ஒரு தெய்வங்களை நீங்கள் மனசார நினச்சிக்கிட்டு வழிபாடு செய்யுங்க. அதிகாலையிலே வந்து தீபம் ஏற்றி நம்மளுடைய நிலைவாசல் ரெண்டு பக்கமும் நல்ல வேப்பிலையை வந்து நல்லா கட்டி விடுங்க. பெண் தெய்வத்துக்கு உரியதே பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஆடி மாதத்தையில் வேப்பிலை தான். வேப்பிலை கட்டி விட்டுட்டு காலையில் எந்திரிச்சதும் அழகாக தீபம் ஏற்றி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா வாசலில் நிலைவாசலில் ஒரு மண் கலையும் இருக்குல்ல, அது எடுத்துக்கோங்க. அதுதான் ரொம்ப விசேஷம். நம்ம வீட்டில் பித்தளை செம்பு இல்லை வந்து வெண்கல செம்பு இதெல்லாமே இருக்கும். இருந்தாலும் மண் செம்புன்னு சொல்லுவோம்ல, மண் கலையம், அதில் வச்சு வழிபாடு செய்வது இன்னுமே ரொம்ப ரொம்ப சிறப்பு. குலதெய்வம் குடிகொண்டு இருக்கக்கூடிய ஒரு இடம் பார்த்தீங்க அப்படின்னா அந்த மண் கலையம் தான் சொல்லுவாங்க. அதனால அந்த புதுசாக ஒன்று வாங்கிக்கோங்க. புதுசாக இல்லைனாலும் நம்ம வீட்டில் வந்து யூஸ் பண்ணாமல் இருக்கக்கூடிய ஒரு மண் கலையம் எடுத்துக்கோங்க. நிலைவாசலில் கொண்டாந்து முன்னாடி வச்சுருங்க. வச்சுட்டு அந்த மண் கலையம் நிறைய, மண் குடுவை நிறைய தண்ணி ரெப்பிக்கோங்க. நிரம்ப ரொம்ப நிரம்ப நிரம்ப நிரப்பிக்கோங்க. அதில் கொஞ்சம் மஞ்சள் தூள், கொஞ்சம் குங்குமம், 1 ரூபாய் காயின்னு, ஒரு எலுமிச்சம்பழம் இதெல்லாம் உள்ளே போட்டுருங்க. கொஞ்சம் பார்த்திங்கன்னா பச்சை கற்பூரமும் போட்டுருங்க. அதில் ஒரு ஏலக்காயும் போட்டுருங்க. போட்டுட்டு அந்த சொம்பு நிறைய மா இலையோ இல்லை வேப்ப இலை, இந்த ரெண்டு இலை கிடைச்சாலும் பரவாயில்ல. இல்லை அப்படின்னா வேப்ப இலையை மட்டும் வச்சாவது எடுத்து கொண்டு போய் அப்படியே நம்மளுடைய குலதெய்வத்துடைய பேரை சொல்லிக்கிட்டு அப்படியே வலது காலை எடுத்து வச்சு வீட்டுக்குள்ளே போங்க. போய் உங்களுடைய பூஜை அறையில் வச்சிருங்க. வச்சுட்டு தீப தூப ஆரத்தி எல்லாம் காட்டுங்க. நிலைவாசலில் ரெண்டு பக்கமும் நாளைக்கு கண்டிப்பாக தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்க. ஏன் அப்படின்னா நம்மளுடைய குலதெய்வத்துடைய அனுகிரகம் இருந்தால் தான் குலமே விளங்குன்னு சொல்லுவாங்க. அதனால் குலதெய்வத்தோட அனுகிரகம் கிடைக்கிறதுக்கு நாளைக்கு ஒரு நாளாவது இது மாதிரி செய்யுங்க. ஒவ்வொரு வெள்ளி செவ்வாய் நாட்கள்லையுமே நாம் வந்து பெண் தெய்வத்தை வழிபடுவோம். ஆனால் நாளைக்கு ஆடி 1 முதல் நாள்ங்கிறப்போ நான் எல்லா பெண் தெய்வங்களையும் நாம் வழிபாடு செய்யணும். இப்போ இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை நாம் வீடு சுத்தம் பண்ண முடியாது. நாளைக்கு அதிகாலையில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எந்திரிச்சு இதை எப்படி செய்கிறது அப்படின்னா கூட நீங்கள் வந்து காலையில் எந்திரிச்ச உடனே வீடெல்லாம் கம்ப்ளீட்டாக க்ளீன் பண்ணிவிட்டு பூஜை அறையெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் எல்லா பூஜை படங்களையும் நல்லா சுத்தம் பண்ணி மஞ்சள் குங்குமம் வச்சு அழகாக வந்து அலங்காரம் பண்ணிடுங்க. அப்புறம் உங்களுக்கு இஷ்ட தெய்வம், உங்களுடைய குல தெய்வம், இதை வந்து நான் ஃபஸ்ட்டே சொன்னது மாதிரி இந்த நிலைவாசல்லேருந்து எடுத்துகிட்டு போய் வீட்டுக்குள்ளே வைங்க. நீங்கள் இப்போ நேற்று வீடு சுத்தம் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா பிரச்சனை இல்லை, நீங்கள் அதிகாலையில் பிரம்ம முகூர்த்த நேரத்துலேயே நீங்கள் இது செஞ்சுருக்கலாம். இல்லை இன்னைக்கு வந்து செவ்வாய்க்கிழமை நம்ம வீடு சுத்தம் பண்ண முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்க நாளைக்கு நீங்கள் எந்திரிச்சு இந்த வேலைகளெல்லாம் இது மாதிரி செய்யலாம். அதே போல் பெண் தெய்வங்களுக்கு பிடிச்ச ஒரு பொருள் பார்த்தீங்க அப்படின்னா மஞ்சள், குங்குமம், வளையல், பூவு. அவங்களுக்கு நெய்வேத்தியமாக பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சக்கரை பொங்கல், இனிப்பானது கேசரி, சக்கரை பொங்கல், இதை வந்து நெய்வேத்தியமாக படைச்சு அம்மாவுக்கு மண் அகல் விளக்கில் வந்து தீபம் ஏற்றுங்க. இந்த மண் அகல் விளக்கில் தீபம் ஏற்றுவது தான் அதீத சக்தியை கொடுக்கும். இப்படி நீங்கள் வழிபடும் போது குலதெய்வத்தின் அனுகிரகம் உங்களுக்கு அப்படியே கிடைக்கும். இப்போ நம்ம வச்ச அந்த கலசத்தில் வச்ச தண்ணீரை அடுத்த நாள் எடுத்து நம்ம வீடு ஃபுல்லாக தெளித்து விட்டுருங்க, அல்லது செடிகளுக்கு ஊற்றிடுங்க. நாளைக்கு கண்டிப்பாக இதை மறக்காமல் எல்லாருமே செய்யுங்க. இந்த ஆடி மாதம் முழுவதும் பெண் தெய்வங்களுக்கு தான் அதீத சக்தி இருக்குன்னு சொன்னேன் இல்லையா? அதனால நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுடைய பூஜை அறையில் இருக்கக்கூடிய பெண் தெய்வங்களுடைய ஃபோட்டோ அல்லது சிலை இதை எல்லாத்தையும் ஒரே இடத்துல அழகாக நீட்டாக அடுக்கி வச்சிருங்க. அப்போ உங்களுக்கு பூஜை பண்ணுறதுக்கு இன்னும் ரொம்ப ஈஸியாக இருக்கும். எல்லா தெய்வங்களுக்கும் பூஜை பண்ண ஒரு பலனும் நம்மளுக்கு கிடைக்கும். அதனால் இந்த டிப்ஸை கூட நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஏதாவது ஒரு வேண்டுதல் நடக்கணும் அப்படின்னா, அதாவது குழந்தை வரம் வேணும், இல்லை கல்யாணம் ஆகணும், இல்லை பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு வீடு கட்டணும், நம்மளுடைய கடன் பிரச்சனை தீரணும், இப்படி ஏதாவது நம்மளுக்குன்னு ஒரு வேண்டுதல் இருக்கும் இல்லையா, அதை மனசார நினச்சிக்கிட்டு ஒரு மஞ்சள் துணி எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு அதில் 1 ரூபாய் காயின் வச்சுக்கோங்க. மஞ்சள், குங்குமம், பச்சை கற்பூரம், இதை வந்து அந்த பச்சை கற்பூரம் வந்து நம்மளுடைய எண்ணோட்டத்தை ஈர்த்து கொடுக்கக்கூடிய சக்தி, அதீத சக்தி பச்சை கற்பூரத்துக்கு இருக்குது. அதனால் அந்த பச்சை கற்பூரத்தையும் வச்சு ஒரு மூட்டை மாதிரி கட்டிடுங்க. உங்களுடைய குலதெய்வம் நீங்கள் கலசம் வச்சு வழிபட்டீங்க அப்படின்னா அந்த கலசத்துக்கு பக்கத்திலேயே அந்த மூட்டையை அப்படியே வச்சிருங்க. 30 நாளும் அது இருக்கட்டும். அந்த 30 நாள் ஆடி 30க்குள்ளேயே உங்களுடைய வேண்டுதல் கண்டிப்பாக நடக்கும்.
அந்த 30 நாள் முடிஞ்சதுமே அந்த முடிச்சை எடுத்துகிட்டு போய் உங்களுடைய குலதெய்வ கோவிலில் போட்டுட்டு வந்துடுங்க. இல்லை அப்படின்னா குலதெய்வ கோயிலுக்கு போக முடியல, குலதெய்வத்தோட பேர் தெரியலை அப்படின்னு நீங்கள் நினைக்கிறவங்க பக்கத்தில் உள்ள அம்மன் கோவிலில் போய் அந்த முடிச்சை வந்து உண்டியலில் போட்டுட்டு நம்ம வந்துடலாம். இப்படி நீங்கள் வந்து செய்யுங்க, உங்களுடைய வேண்டுதல் கண்டிப்பாக நடக்கும். அதே போல் பார்த்தீங்கன்னா இந்த ஆடி மாதம் 30 நாளுமே வந்து அம்மனுக்கு ஏதாவது ஒரு நெய்வேத்தியம் எடுத்து வச்சு தினமுமே வேப்பிலை பறித்து வச்சு தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்க. வெள்ளி செவ்வாய் நாட்களில் கூழு காய்ச்சி வச்சும் வழிபாடு செய்யுங்க. ஏன்னா இந்த ஆடி மாதம் தான் எல்லா அம்மன் கோவில்லையும் பார்த்தீங்க அப்படின்னா கூழு காய்ச்சி ஊற்றுவாங்க. அதனால் அம்மனுக்கு பிடிச்ச ஒரு பிரசாதம் பார்த்தீங்க அப்படின்னா கூழு, அதையும் செஞ்சு நம்ம படைச்சி வழிபடுவது ரொம்ப ரொம்ப சிறப்பு. நான் மறுபடியும் சொல்கிறேன், அதாவது குலதெய்வம் தெரிஞ்சுது அப்படின்னா குலதெய்வத்தோட பேரை சொல்லி நீங்கள் அது மாதிரி வழிபாடு செய்யலாம். ஃபோட்டோ அல்லது வந்து நான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கலையம் வச்சு அதில் வந்து குலதெய்வத்து கோயிலுக்குள்ளேருந்து எடுத்துகிட்டு வந்த மண், பிடி மண் எடுத்துகிட்டு வந்து நான் வந்து கலசத்தில் வச்சு வழிபாடு செஞ்சிட்ருக்கேன். அப்படி நான் வழிபாடு செய்கிறேன். உங்களுக்கு அப்படி நீங்கள் செய்ய முடியாதவங்க வெறும் கலையம் வச்சே நம்ம வந்து வழிபாடு செய்யலாம். இல்லை அப்படியும் செய்ய முடியாதவங்க நம்மளுடைய நிலைவாசலை வழிபட்டாவே போதுங்க. நிலைவாசல்லையே குலதெய்வம், இஷ்ட தெய்வம், எல்லா தெய்வங்களும் வந்து நிலைவாசலில் தான் இருக்குன்னு சொல்லுவாங்க. அதனால் நிலைவாசலை நல்லா சுத்தப்படுத்தி மஞ்சள் குங்குமம் வச்சு ரொம்ப அழகாக மங்களகரமாக தெய்வீகமாக நிலைவாசலை பார்த்தாவே நம்ம கோவிலை பார்க்குற மாதிரி இருக்கணும். அப்படி வச்சு நம்ம வழிபட்டாவே போதும். அத்தனை பெண் தெய்வங்களும் சரி, எல்லா தெய்வங்களும் சரி, அத்தனை தெய்வங்களுடைய அனுகிரகமும் நம்மளுக்கு கிடைக்கும். இந்த பதிவு கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா Chettinadu Ammani சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பார்க்குற எல்லாரும் கண்டிப்பாக ஒரு லைக் கொடுத்து எல்லாருக்குமே இதை ஷேர் பண்ணுங்கள். எல்லாருமே இதை தெரிஞ்சுக்கட்டும். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம். அனைவருக்கும் நல்லதே நடக்கும்.